ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே மசாலா உதிராமல் நல்ல மொறு மொறுனும் மீன் உள்ளே நல்லா வெந்து நல்ல சூப்பராக டேஸ்டியாக மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீன் வறுவல் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு உண்டான டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ பாறை மீன் நல்லா கல்லுப்பு மஞ்சள் போட்டு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இந்த மசாலா எல்லாமே நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். கலருக்காக கால் டீஸ்பூன் ரெட் ஃபுட் எசன்ஸ் போட்டுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் போடும்போது மசாலா உதிராமல் மீன்லேயே நல்லா ஒட்டிகிட்ருக்கும். மீன் நல்லா மொறுமொறுன்னு வறுபடுறதுக்காக ஒன்றரை டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பச்சரிசி மாவு போட்டுக்கலாம், இல்லைன்னா கடையில் வாங்கி வச்சுருக்கிற இடியாப்ப மாவு இல்லை பச்சரிசி மாவு எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். கடையிலெல்லாம் நம்மளுக்கு சாப்பிடும்போது லைட்டாக புளிப்பு தன்மை இருக்கும். அதுக்காக அரை கிலோ மீனுக்கு சின்னதாக ஒரு எலுமிச்சைப்பழ ஜூஸை பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே மீனில் நல்லா படுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மசாலா எல்லாமே ஒவ்வொரு மீன்லேயும் படணும். அந்தளவுக்கு நல்லா பொறுமையாக முழுமையாக கலந்து எடுத்துக்கணும். மீனில் மசாலா எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்தளவுக்கு மீன் நல்லா மொறுமொறுப்பாகவும் ருசியாகவும் இருக்கும். நான் கலந்துட்டுருக்கிறது போல் நீங்களும் மசாலா எல்லாமே மீனில் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு கலந்துட்டுக்கோங்க. இந்த மசாலா கலந்த மீனை அரை மணி நேரம் நல்லா முழுமையாக ஊற வச்சிடலாம். மசாலா மீனில் எல்லாமே நல்லா பிடிக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு முறை வறுக்கிறதுக்கு முன்னாடி மசாலா எல்லாமே மீனோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரலாம். இன்றைக்கி நான் மீனை ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதுக்கு நான் பழைய தோசைக்கல் எடுத்திருக்கேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இந்த மீனை ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லைனா எண்ணெயில் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிரட்டும். அப்போ தான் கையில் தெறிக்காமல் இருக்கும். இதில் மசாலா கலந்து வச்ச மீனை ஒவ்வொன்றா வச்சிடலாம். ஆரம்பத்தில் கருவேப்பிலை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் மீன் வறுத்தோம் அப்படின்னா மீன் நல்லா வாசனையாக இருக்கும். நான் நாலு துண்டு மீன் வச்சுட்டேன். பிகினர்ஸ்க்கு இது போல் கையிலையே மீன் எடுத்து தோசைக்கல்லில் வைக்கிறதுக்கு பயமாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் நான் அடுத்த இதில் சொல்கிறேன். மீன் ஒரு பக்கம் நல்லா மொருகினத்துக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் தோசைக்கல்ல மசாலா ஒட்டாமல் மீனோட ஒட்டி நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ உங்களுக்கு மீன் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு மசாலா உதிராமல் நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்குன்னு. ஃப்ளேமை ஆனில் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. தீ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக மீன் மொருகலாகாது. அதே சமயத்தில் மீன்லேருந்து எண்ணெய் கொஞ்சம் ரிலீஸ் ஆன மாதிரி ஆகி கொலகொலன் மாதிரி இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு தடவை மீனை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா மொறுமொறுப்பாக செஞ்சு எடுத்துக்கலாம். மீன் பாருங்கள், நல்லா சூப்பராக மொறுமொறுப்புன்னு வருது. ஓரமாக இருக்கிற மீன் இது நல்லா மெல்லிசாக இருக்கிறதுனால நல்லா முருகி வந்துருச்சு. அதனால நான் அதை எடுத்துடுறேன். மீதி உள்ள மூணு பீஸுமே இன்னும் முருகலானது பத்தலை. இதை இன்னும் ரெண்டு நிமிஷம் வச்சோம்னா இதுவும் நல்லா முருகலாயிடும். அதுக்கப்புறமா இந்த மூணு துண்டையும் எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், கடையில் கிடைக்கிறது போலவே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக பார்த்தாவே எச்சு ஒரு அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயை பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் மசாலா எல்லாமே மீன்லேயே பிடிச்சிருக்கு. நல்லா பர்ஃபெக்டாக வறுத்து எடுத்தாச்சு. பிகினர்ஸ்க்கு உண்டான டிப்ஸ் என்னென்னா, மீன் இது போல் கரண்டியில் எடுத்து தோசைக்கல்லில் வச்சுக்குங்க. போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. போட்டதுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க, கையில் தெரிக்காமல் இருக்கும். மீதி உள்ள எல்லா மீனையுமே நான் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துட்டேன். நீங்களும் நான் அந்த வீடியோவில் சொன்னது போலவே நல்லா மொறு மொறுன்னு மீன் வறுத்து பார்த்துட்டு ஹோட்டல் போல் சுவையிலே வந்துச்சான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.